I welcome you to learn English. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். What is the matching word for big? Big அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த பெரிய அப்படிங்கிற மீனிங் இருக்கிற வார்த்தை கீழே இருக்கிற மூணு வார்த்தைகளில் எது? பிக் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஆப்போசிட் ஸ்மால். டைனி அப்படின்னா சிறிய அப்படின்னு அர்த்தம். மேக்னிஃபிசன்ட் அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். Next question, which word is correct? கீழே இருக்கிற மூணு வார்த்தைகளில் எந்த வார்த்தை கரெக்ட்? இதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி I welcome to the channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இந்த த்ரீ வேர்ட்ஸில் எந்த வேர்ட் கரெக்ட்? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். டிஸ்கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லலாம். அன்கம்ஃபர்ட் வராது, டிஸ்கம்ஃபர்ட். கம்ஃபர்டபுள் அப்படின்னா uncomfortable. That is the correct word. இந்த பிளாங்க்ல எந்த வார்த்தை வரும்? புக் வருமா, புக்ஸ் வருமா, புக்கில் வருமா? The answer is one of my books is missing. One of my books. இந்த ஒன் ஆஃப் அப்படின்னு வந்தாலே அதை ஃபாலோ பண்ணி ஒரு Noun வந்துச்சுன்னா அது பன்மையாக தான் இருக்கணும், அதாவது ப்ளூரலாக தான் இருக்கணும். எனது புத்தகங்களில் ஒன்று காணவில்லை. I don't know. இந்த பிளாங்க்ல எந்த வார்த்தை வரும்? கீழே இருக்கிற மூணு வார்த்தைகளில். எனக்கு இந்த இயந்திரத்தை எப்படி இயக்குவது என்று தெரியவில்லை. அந்த எப்படி அப்படிங்கிறது தான் how. I don't know how to operate this machine. Now fill this blank. Weather, இன்னொரு வெதர் இருக்குது, அப்புறம் because அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. இந்த மூணு வார்த்தைகளில் எந்த வார்த்தை அந்த பிளாங்க்ல வரும்? மிடில் இருக்கிற வெதர் காலநிலைன்னு அர்த்தம். ஓகே, இன்னைக்கு வெதர் ரிப்போர்ட், இன்னைக்கு வெயில் அடிச்சிச்சு, மழை பெஞ்சிச்சு, ஸோ அந்த வெதர். Because அப்படின்னா ஏனென்றால் அப்படின்னு அர்த்தம். So first one is is the correct answer. இந்த சென்டென்ஸோட மீனிங் நான் தமிழில் கொடுத்துருக்கேன். அவர் டிக்கெட் புக் பண்ணாரா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்போ கீழே ப்ரிப்போசிஷன்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த Preposition லிஸ்ட்டில் எந்த ப்ரிப்போசிஷன்ஸ் இந்த பிளாங்க்ல வரும்? On a rainy day he is standing under a shed. ஒரு மழை நாளில் ஒருவர் ஷெட்டுக்கு அடியில் நின்று கொண்டிருக்கிறார். Prepositions பார்த்தோம். இப்போ ஆர்டிகல்ஸ். கீழே இருக்கிற செட் ஆஃப் ஆர்டிகல்ஸில் எந்த ஆர்டிகல்ஸ் மேலே இருக்கிற சென்டென்ஸில் வரும்?
ஒரு குழந்தை ஒரு ஆப்பிளை சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. ஆப்பிள் அப்படிங்கிறது அந்த a vowel sound, so an வரும். ஏ பேபி, ஒரு குழந்தை. ஏ கேட் is standing, ஒரு பிளாங்க் இருக்குது. இந்த பிளாங்க்ல கீழே இருக்கிற ப்ரிப்போசிஷன்ஸில் எந்த Preposition வரும்? இன் வருமா, ஆன் வருமா, பிட்வீன் வருமா? டேபிளுக்கும் ஒரு சேருக்கும் நடுவில் நிற்கிது, அப்போ பிட்வீன் தான் வரும். ஓகே, இந்த நடுவில் இந்த ரெண்டு Subject வருது, இல்லை ரெண்டு Object இருக்குது அப்படின்னா நடுவில் அப்படின்னு வந்துச்சுன்னா பிட்வீன். நிறையா இருக்குது அப்படின்னா அமங். மெனி டைம்ஸ் இந்த வார்த்தைகளை கீழே இருக்கிற வார்த்தைகளில் எந்த வார்த்தையை வச்சு குறிக்கலாம்? ஸோ ஆஃபன், ரேர், டெய்லி, இதில் எந்த வார்த்தை மெனி டைம்ஸ் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்குது? ஃபர்ஸ்ட் வேர்ட் ஆஃபன், அதில் டி சைலண்ட். ஸோ அந்த டீயை உச்சரிக்கக்கூடாது, ஆஃபன் அப்படின்னு தான் சொல்லணும். ஆஃபன் அப்படின்னா அடிக்கடி அப்படின்னு அர்த்தம், நிறைய தடவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இங்கே இருக்கிற பிளாங்க்ல how but so, இதில் எந்த கன்ஜங்ஷன் வரும்? ஏதோ ஒரு ரீசன் சொல்லிட்டு அதனால தான் நான் உன்னைய அந்த பக்கம் போக சொல்கிறேன், அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு, so only I am telling you to go away. Again இந்த பிளாங்க்ல because வருமா, ஆர் வருமா, ஸோ வருமா? ரொம்ப ஈஸியான கொஸ்டின், ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. எனக்கு உங்களுடைய உதவி தேவை, ஏனென்றால் எனக்கு ஒரு டவுட் இருக்கிறது, ஒரு சந்தேகம் இருக்கிறது. Because அப்படிங்கிறது ஏனென்றால். It is very difficult to do this, ஒரு blank, I must complete this work. Do வருமா, வென் வருமா, ஹவவர் வருமா? இந்த ஹவவர் அப்படிங்கிறதுக்கு மீனிங் இருந்தாலும். It is very difficult to do this, இது கஷ்டமாக இருக்குது டே செய்கிறதுக்கு, இருந்தாலும் I must complete this work. Last question, இங்கே இருக்கிற பிளாங்க்ல ஆம் வருமா, கெனாட் வருமா, ஆம் not வருமா? ஸோ அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். I cannot listen because I am doing an important work. ஒரு முக்கியமான வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால என்னால் கேட்க முடியலை, கவனிக்க முடியலை. அதர் ஆப்ஷன்ஸ் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சென்டென்ஸுடைய மீனிங் சரியாக வராது. ஸோ Prepositions, கன்ஜங்ஷன்ஸ், ஆர்டிகிள்ஸ் இந்த மாதிரி வார்த்தைகளில் ஒரு சின்னதாக ஒரு எக்ஸசைஸ் பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு டாப்பிக்கில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.